தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை மாநகரம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட வேண்டும் என தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள தமிழகத்துக்கு எதிரான திட்டங்களில் கையெழுத்திடாமல் தைரியமாக எதிர்கொண்டு வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு.
நிமிர்ந்த தலைவரை நாம் பெற்றுள்ளோம். நெஞ்சை நிமிர்ந்து கொண்டு என்ன நெருக்கடி கொடுத்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் பெற்றுள்ளோம். அவர்
தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமை தாங்கினார். மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவினை மாநகரம் முழுவதும் நலத்திட்டம் வழங்கி கொண்டாடுவது எனவும் தமிழ்நாட்டிற்கு மழை வெள்ள காலங்களில் பேரிடர் நிதியை வழங்காமல் இருந்து வரும் ஒன்றிய அரசை கண்டித்தும் மேலும் கல்விக்கான நிதியையும் வழங்காமலும் புதிய கல்விக் கொள்கையை முன்மொழி கொள்கை என திணிக்க முயலும் ஒன்றிய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீண்டும் திமுக ஆட்சி ஏற்பட்டு தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் வருவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் எனவும் அனைவரும் திமுக அரசின் சாதனைகளை வீடு வீடாக டீக்கடை தோறும் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகின்றார். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் ஆட்சி நடத்தி வருகின்றார் நமது முதல்வர் மு க ஸ்டாலின். ஒன்றிய அரசு பல்வேறு இடையூறுகளை செய்தாலும் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள தமிழகத்துக்கு எதிரான திட்டங்களில் கையெழுத்திடாமல் தைரியமாக எதிர்கொண்டு வருகின்றார் என தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில பேச்சாளர் சரத் பாலா, இருதயராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட சிறுபான்மை பிரிவு எஸ் டி ஆர் பொன்சீலன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மாநகர இளைஞரணி செயலாளர் அருண், அவைத்தலைவர் ஜேசுதாஸ், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், பகுதி செயலாளர் ரவீந்திரன், ஜெயக்குமார், நிர்மல், சுரேஷ்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பாலன், ரவீந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் Anthony, Prakash, Markslin, Jayaseeli, Mariyageetha, Dhanalakshmi, Baby Angeline, Ponraj, Maheswari, Medinda, Daniel, Bhavani உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சரை மீண்டும் நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சராக அமர்த்த வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டதாகவே இந்த கூட்டம் நமக்கு தெரிவிக்கிறது. இதே போல தொடர்ச்சியாக நாம் ஒவ்வொரு நம்முடைய அசைவிலும், நாம் டீ கடையில் நின்னாலும், திண்ணையில உட்கார்ந்தாலும், பஸ்ல பயணம் செஞ்சாலும் நம்முடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி இருக்க வேண்டும். யார் என்ன பதில் பேசினாலும் பதில் தைரியமா கொடுக்கணும்.
நம்ம அந்த அளவுக்கு நல்லாட்சி புரிந்து வருகிறார் நம்முடைய தளபதியார் அவர்கள். மிகவும் ஆஹ் நம்முடைய தளபதியார் பொறுத்த வரைக்கும் அமைதியோடு தான் இருப்பாரு. ஆனா கரெக்டா நச்சுன்னு அடிப்பாரு, கொண்ட கொள்கையில உறுதியோடு இருப்பாரு. கலைஞர் காட்டிய வழியில இன்று வரைக்கும் அவர் நல்லாட்சி புரிந்து வருகிறார், கலைஞருடைய ஆட்சியை நடத்தி வருகிறார் என்பதை எல்லாருக்கும் தைரியமா சொல்லலாம். நம்ம வந்து எடப்பாடி மாதிரி நம்ம ஒன்றும் மத்திய அரசு ஒன்றிய அரசுக்கு அடிபணிஞ்சு போகல, எதுலையும் கையெழுத்து போடல, மிரட்டு மிரட்டு மிரட்டுறான் உருட்டுறான். ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் என்னதான் பண்ணிட்டு போய் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு பாத்தீங்களா, நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் நான் ஒன்னும் பிஎம் ஸ்ரீல கையெழுத்து போட மாட்டேன், மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் மாட்டோம் உறுதியா சொல்லியிருக்கிறார். அதுதான் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள். அப்படி ஒரு பெருமை மிகுந்த தலைவரை நாம் பெற்றுள்ளோம். நெஞ்சை நிமிர்ந்து கொண்டு என்ன நெருக்கடி கொடுத்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் பெற்றுள்ளோம். அவருக்கு தான் நான் பிறந்த நாள் கொண்டாட உள்ளோம்.
டீ கடையில நின்னாலும், திண்ணையில உட்கார்ந்தாலும், பஸ்ல பயணம் செஞ்சாலும் நம்முடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி இருக்க வேண்டும். யார் என்ன பதில் பேசினாலும் பதில் தைரியமா கொடுக்கணும். நம்ம அந்த அளவுக்கு நல்லாட்சி புரிந்து வருகிறார் நம்முடைய தளபதியார் அவர்கள். மிகவும் ஆஹ் நம்முடைய தளபதியார் பொறுத்த வரைக்கும் அமைதியோடு தான் இருப்பாரு. ஆனா கரெக்டா நச்சுன்னு அடிப்பாரு, கொண்ட கொள்கையில உறுதியோடு இருப்பாரு. கலைஞர் காட்டிய வழியில இன்று வரைக்கும் அவர் நல்லாட்சி புரிந்து வருகிறார், கலைஞருடைய ஆட்சியை நடத்தி வருகிறார் என்பதை எல்லாத்துக்கும் தைரியமா சொல்லணும். அடிபணிஞ்சு போகல, எதுலையும் கையெழுத்து போடல, மிரட்டு மிரட்டு மிரட்டுறான் உருட்டுறான். ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் என்னன்னாலும் பண்ணிட்டு போய் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு பாத்தீங்களா, நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் நான் ஒன்னும் பிஎம் ஸ்ரீல கையெழுத்து போட மாட்டேன், மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் மாட்டோம் உறுதியா சொல்லியிருக்கிறார். அதுதான் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள். அப்படி ஒரு பெருமை மிகுந்த தலைவரை நாம் பெற்றுள்ளோம். நெஞ்சை நிமிர்ந்து கொண்டு என்ன நெருக்கடி கொடுத்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் பெற்றுள்ளோம். அவருக்கு தான் நாம் பிறந்த நாள் கொண்டாட உள்ளோம். ஆகவே நாம் ஏற்று கொள்கை விளக்க பாடல்களை ஒளிபரப்பு செய்து இனிப்புகள் வழங்கி எல்லா இடங்களிலும் அன்னைக்கு நம்ம சவுண்ட் சர்வீஸ் மூலம் அந்த ஏற்பாடை செய்திட வேண்டும். அதுபோல மற்ற அணியினரும் இப்ப விளையாட்டு மேம்பாட்டு அணி வாலிபால் மேட்ச் வைக்கிறாங்க, மகளிர் அணி ஒரு இடத்துல நமக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. அது மாதிரி அந்தந்த லெவல்ல நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம். அதுபோல நம்மளுடைய ஆஹ் பன்னிரெண்டாவது வார்டில் கவுன்சிலர் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அன்னைக்கு மோதிரம் அணிவிக்கிறோம். நம்முடைய இல்லங்களுக்கு, குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லங்களுக்கு மதிய உணவு வழங்குகிறோம். இவ்வாறு அன்னைக்கு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.